அகம்புறம் நிகழ்ச்சிக்கு மீண்டும் வரவேற்கிறேன் இன்னைக்கு இந்து மக்கள் கட்சியின் தலைவர் திரு அர்ஜுன் சம்பத் அவர்கள் நம்ம கூட இருக்காங்க தொடர்ந்து பேசலாம் இந்து அமைப்பு அப்படிங்கிறதுக்குள்ள இவ்வளவு பிளவுகள் இருக்கு சாதிய ஆணவ கொலைகள் ஏகப்பட்டது நடந்துட்டு இருக்கு இதையெல்லாம் நம்ம வந்து பார்க்காம இதுக்கான ஒரு விஷயங்களை முன்னெடுக்காம தொடர்ச்சியா மற்ற மதத்தினரை மட்டும் சாடி மற்ற மதத்தினரை நாங்க சாடுறது இந்து சமயத்தில் எங்கே தீண்டாமை பிரச்சனை இருந்தாலும் முதல்ல போய் அங்கே இந்து மக்கள் கட்சி தான் நிற்கிது சமீபத்தில் கூட கள்ளிமேடு கிராமம் நாகப்பட்டினம் அங்கே ஒரு கோயிலில் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கும் அவங்களுக்கு வந்து கோயில் திருவிழாவில் பங்கு வேணும்னு கேட்டாங்க உடனே அதை சில பேர் போய் அணுகி அவங்க முஸ்லீம்களாக மாற போகிறாங்கங்கிற மாதிரி செய்தி வந்தது நாங்கள் அங்கேயே போய் முகாமிட்டு அவர்களோடு பேசினோம் அந்த கோயிலில் அவங்களுக்கு ஒரு நாள் அந்த திருவிழாவில் பங்கு கொடுக்கணுங்கிறது பேசியிருக்கிறோம் சமாதானப்படுத்தியிருக்கிறோம் இப்படி சமாதானமாக இந்துக்கள் மத்தியில் ஜாதியை ஒழிச்சா அது கம்யூனிஸ்ட்காரங்களும் பிடிக்கிறது இல்லைங்க இப்படி சமாதானமாக இந்துக்களுக்குள்ள தமிழனுக்குள்ளே ஜாதி கூடாதுன்னு சொன்னால் அது இங்கே இருக்கிற திராவிட கழகத்துக்காரன்னு பிடிக்கிறது இல்லை நேராக அங்கேருந்து பிருந்தாக்காரத்தை கூப்பிட்டு நாங்கள் கோயிலில் பேசி சமாதானம் பண்ணி வச்சுருக்கிறோம் எங்கிங்க உசிலம்பட்டி பக்கத்தில் அங்கே பிருந்தாகாரத்து போய் வேணும்னே தூண்டி விடுறாங்க கலவரத்தை தீண்டாமை ஒழிப்பு முன்னணிங்கிற போர்வையில் கிறிஸ்தவர்கள் தொண்டு நிறுவனங்களை துவங்கி அங்கே போய் திட்டமிட்டு எங்கள் மக்களை எங்களுடைய தாழ்த்தப்பட்ட மக்களை போய் இவர்கள் மத மாற்றத்திற்கின்ற உள்நோக்கத்தோடு அங்கே ஜாதி பிரச்சனையை கிளப்புறான் பொண்ணு கேட்கும் போராட்டம்னு பண்ணுறான் பொண்ணு கேட்கும் போராட்டம் எங்கடா வந்து பொண்ணு கேட்கணும்னா நேராக பிஜேபி ஆஃபீஸில் வந்து பொண்ணு கேட்குறாங்கிறான் சரி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கெல்லாம் யார் தலைவர்னு பார்த்தா தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பூரா இயக்கம் நடத்துகிறவங்க பேர் தமிழ் பேர் வச்சுருப்பாங்க ஆனால் அவர்கள் கிறித்தவர்கள் தொண்டு நிறுவனங்களை சார்ந்தவர்கள் ஜாதி சங்கம் வச்சிருக்காங்க ஜாதி சங்கம் யாரும் மத தலைவர் ஜாதி சங்கம் நடத்தலமா ஜாதி சங்கத்தை திராவிட அவங்க கட்சியில் பழைய மாவட்ட உடனடியாக அவங்க ஒரு ஜாதி சங்கம் ஆரம்பிச்சு ஒரு ஜாதி கட்சி சாதியை வளர்த்துனது திராவிட இயக்கமா திராவிட இயக்கம் இருக்கிற வரைக்கும் சாதியை ஒழிக்க முடியும் நீ வேற இருக்கிற வரைக்கும் சாதியை ஒழிக்க முடியும் நீங்க சாதியை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்றீங்க ஆமா இந்து சாதியை ஒழிக்கணும்னா ராமானுஜருடைய கொள்கை பரவணும் சாதியை ஒழிக்கணும்னா அம்பேத்காருடைய கொள்கை பரவணும் எல்லோரையும் திருக்குளத்தூர்னு சொல்லணும் அம்பேத்காருக்கு முன்னாடியே அந்த காலத்துலயே எங்கள் ராமானுஜர் கோயில் செவுத்து மேலே ஏறு நின்று எல்லாருக்கும் நாராயண மந்திரத்தை உபதேசித்து எல்லாத்துக்கும் பஞ்ச சமஸ்காரம் பண்ணி வச்சு எல்லோரும் சமம்னு கோயிலுக்குள்ள கூட்டிகிட்டு போயிட்டாரு புரியுதுங்களா எல்லோருக்கும் கோயில் நிர்வாகத்தில் பங்குண்டு அம்பேத்கார் ஏற்பாடு பண்ணி அதில் புறந்து அரசியல்வாதி பண்ணுதும்மா அவன்கிட்ட ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக அவனுக்கு இட ஒதுக்கீடு நீ அங்கே ஏறு தனி காலனி எங்க ஐயா முத்துராமலிங்க தேவர் என்ன சொல்றாருன்னா நடூர்ல எல்லா சமுதாயம் மக்களோடும் தாழ்த்தப்பட்ட மக்கள் சேர்ந்து வாழனுங்குறாரு ஆனா எங்க அண்ணன் திருமாவளவன் என்ன கேட்கிறாருன்னா இல்ல எங்களுக்கு தனி காலனி வேணும் கூடாரு எது ஜாதியை ஒழிக்க சொல்லுங்க இப்படியே பிரிச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஈவராக்கு வந்து பிரிட்டிஷ்காரனுக்கு ஆதரவா வேணுமுன்னே எங்க மக்களை பிரிக்கணுங்கிறதுக்காக ஜாதிவாரி சலுகையை கொண்டு வந்தாரு தீண்டாமை ஒழிக்கறதுக்கல்ல அம்பேத்கர் சொன்னது தீண்டாமை ஒழிப்பதற்கான இட ஒதுக்கீடு சொன்னது ஜாதி சலுகை இந்த ஜாதி வாரி சலுகை இருக்கிற வரைக்கும் ஜாதி எப்படி ஒழியும் சாதி வாரி சலுகை இருந்ததுனாலதான் நீங்க படிச்சு அதெல்லாம் அதுக்கு முன்னாடியே நிறைய படிச்சிருக்கிறோமா புரியுதுங்களா இந்த நாட்டுல இடஒதுக்கீடுங்கிறதுக்கு முன்னாடியே பிள்ளை வந்துட்டாரு இடஒதுக்கீடுங்கிறதுக்கு முன்னாடியே எத்தனையோ பேர் வந்து உருவாக்கினவனே சாதாரண மீனவன் தான் வியாசன் புரியுதுங்களா இந்த நாட்டுல பல்வேறு வந்து அந்த பிரிட்டிஷ்காரங்க மாதிரி பேசாதீங்க மகாத்மாவுக்கு படிக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது ஆனா தாழ்த்தப்பட்ட மகாத்மா வந்து ஐராமா நான் கேக்குறேன் மகாத்மா ஐரா பிற்படுத்த மறுபடியும் இந்த தீகாக்கார மாதிரி பேசாதீங்க மகாத்மா ஐரா அவர் சாதாரணமான ஆள் தான் நீங்கள் எல்லாேரும் காந்தின்னா அவர் வந்து பார்ப்பன கைகூலின்னு நீங்களும் அவங்கள மாதிரி பேசக்கூடாது நீங்கள் மிகப்பெரிய ஆளுங்க புரியுதுங்களா நீங்கள் திரும்ப திரும்ப வந்து ஏதோ தாழ்த்தப்பட்ட மக்களை இந்தியாவில் படிக்கலைன்னு சொல்கிறதெல்லாம் தவறான செய்தி பிரிட்டிஷ்காரர்கள் மெக்காலாவை வைத்து இங்கே ஒரு கல்வி திட்டத்தை கொண்டு வந்த பொழுது இந்த நாட்டில் அதாவது எழுத படிக்க தெரிஞ்சவன் முப்பத்தி ஒம்போது சதவீதம் பேர் ஆனால் அன்னைக்கு பிரிட்டிஷில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணுல பிரிட்டிஷில் எழுத படிக்க தெரிஞ்சவன் வெறும் பதினாறு சதவீதம் பேர் அவனுக்கு வியாபாரம் தான் தெரியும் அந்த பதினாறு சதவீதம் பேர் இங்க வந்து சோப்பு விற்கணும் மதம் பரப்பணுங்கிறதுக்காக அவன் இங்க வந்து இந்த எங்களுடைய திண்ணை பள்ளிக்கூடங்களை எங்களுடைய குருகுலங்களை ஒழித்துவிட்டு இந்த சாதி கல்வி முறையை திணித்தான் இந்த குமாஸ்தா கல்வி முறையை திணித்தான் அதுக்கு முன்னாடி எங்க மக்களுக்கெல்லாம் படிப்பு இருந்ததுமா எழுத படிக்க தெரிஞ்சுருந்தது அனுபவம் படிப்பு இருந்தது நல்ல விவசாயம் இருந்தது நல்ல நீர் மேலாண்மை இருந்தது இங்கே இந்த பிரிட்டிஷ்காரன் வந்துதானம்மா இந்த இட ஒதுக்கீடுங்கிறத கொண்டு வந்து இந்த ஈவேரா மூலமா இந்த அண்ணாதுரம் மூலமா தானமா இந்த நாட்டை எடுத்தாங்க ஜாதிவாரி இட ஒதுக்கீடு சரி இல்லைன்னா எதுக்குமா ஜாதிவாரி இட ஒதுக்கீடு வருதுங்க பிரித்தாலும் சூழ்ச்சிங்கிற அடிப்படையில் அவங்க கொண்டு வந்து விட்டது தானே இன்றைக்கி ஜாதிக்கு ஒரு சங்கம் வந்ததுக்கு என்ன காரணம் இவேரா தான் காரணம் ஓ அவர் ஜாதி அவர் ஜாதி சங்கம் ஆரம்பிச்சாருங்க

தீர்க்கால வீரமணி தவிர வேற எவனும் பொறுப்பு கூற முடியாது தெரியுமா உங்களுக்கு ஐயா தமிழகத்தை பொறுத்த அளவு அல்லது தென் மாவட்டங்களை தென் மாநிலங்களை பொறுத்த அளவுக்கே வடக்கில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான சாதிய சாதிய ஏற்றத்தாழ்வு இல்லாத அல்லது ஏற்றத்தாழ்வு இல்லாதன்னு சொல்றதை விட தன்னை ஒரு சாதியின் பெயரால் அடையாளப்படுத்தி கொ கொள்ளாத ஒரு கலாச்சாரம் அப்படிங்கிறது தென் மாநிலங்கள்ல இருக்கு அதுக்கு முக்கியமான காரணமா அனைவருமே சொல்றது தாங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வரும்போது கூட எல்லாருமே சொல்லிக்க கூடிய ஒரு காரணம் அப்படின்னா தந்தை பெரியார் அவர் இருந்த காலத்துல இப்படி ஆரம்பிச்சுச்சு அப்படிங்கறத தொடர்ச்சியா உலகத்தில் இது ஒரு மிகப்பெரிய நகைச்சுவை பெரியார் என்கிற ஒரு பிம்பத்தை மிக தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள் அவர் வந்து ஜாதியை ஒழிச்சாருன்னு சொல்றது உலகத்துல இதை விட ஒரு ஒரு நகைச்சுவையான விஷயம் வேற எதுவும் கிடையாது அவர் ஜாதியை வளர்த்தார் அவர் அவர் இறக்கற வரைக்கும் அவருடைய தொடர்ச்சியான கூட்டங்கள்ல சாதியையும் மதத்தையும் மதத்தின் பெயராடான மூட நம்பிக்கைகளையும் கடவுளையும் ஒழித்து பேசியவர் அப்படி இல்ல அவரு சாகர வரைக்கும் ஒரு ஆதாரம் இல்ல இப்போ உலக நாடு எல்லாம் எங்கூர் கோயில் முன்னாலேயே வச்சிருக்கிறாரு கடவுள் இல்ல எங்கூர் கோயில் தான் வைப்பாங்க புரியுதுங்களா ஒரு மசூதி முன்னாடி போய் வைக்க மாட்டாங்க சாகர வரைக்கும் அவரும் முஸ்லீம் கிறிஸ்தவருடைய கைகூலி வும் பிரிட்டிஷாருடைய கைகூலியாகவும் செயல்பட்டார் சாதிகளை வளர்த்தார் தாழ்த்தப்பட்ட மக்கள் ஜாக்கெட் போடக்கூடாது என்றார்

அவர் பல இடத்துல அம்பேத்கர் தெளிவாக சொல்லியிருக்காரு இவர் போய் கேட்டாருங்க அவர்கிட்ட அவங்க வந்து அங்கே பாகிஸ்தான் வாங்குறேன்னு சொல்லி ஜின்னா போராடுறாங்க அதே மாதிரி நீங்கள் வந்து தலித்ஸ்தான் கேளுங்க நான் திராவிடஸ்தான் கேட்குறேன்ட்டு இவர் போய் அங்கெல்லாம் பேசினாருங்க அம்பேத்கர் தெளிவாக ஈவேர கடை சொல்லி அனுப்பிச்சிட்டாரு நீங்கள் வந்து உங்களுடைய அணுகுமுறை என்பது வேறு என்னுடைய அணுகுமுறை என்பது வேறுன்னு தெளிவாக சொல்லியிருக்கிறாரு அம்பேத்கருடைய கொள்கை அணுகுமுறை என்பது வேறு ஈவேராவுடைய கொள்கை அணுகுமுறை என்பது வேறு ஐயா நீங்க தமிழ தமிழர் தலைவர்னு ஒரு தமிழர் சொல்லுங்க

முதலமைச்சர்களே தமிழர்கள் தமிழர்களுக்காக உழைக்கக்கூடிய அனைவருமே தமிழர் இல்ல சார்

எங்கள் ராஜராஜ சோழனுக்கு எங்கள் கரிகால் பெருவளத்தானுக்கெல்லாம் யோகியதை இல்லை அதனால் நான் ஒரு கன்னட நான் வந்து தலைமை தாங்கிறேன்னாரு நாங்கள் யோகிதை இல்லாத ஆளுகெல்லாம் நாங்கள் இப்படிக்காந்துருக்குறோம் நாங்கள் அவங்க சினிமா படத்துக்கு போஸ்ட் ஒட்டிட்டு நாங்கள் ஏணி தூக்கிட்டு நாங்கள் ரோட்டில் அவர் தம்பி வா தடியோடு வா கொடியோடு வான்னு சொன்னா நாங்கள்லாம் அண்டா குண்டாக அடகு வச்சுட்டு மாநாட்டுக்கு போயிட்டு நாங்கள் இப்படியே இருக்கிறோம் இவங்க குழந்தைகள்லாம் இந்தி படிச்சுக்கு கனிமொழியம்மா இந்தி படிச்சுக்கு என்னங்க அவர் மாறன் பேரன் எல்லாம் இந்தி படிச்சுக்குவாங்க நாங்க வந்து இருமொழி கல்வி தமிழ தவிர நாங்க எதுவுமே படிக்க பாராளுமன்றத்துல இந்தி பேசறது இல்லை ஆங்கிலம் தான் பேசுறாங்க ரொம்ப சிறப்புங்க ஆங்கிலம் தான் பேசணும் அவங்க எல்லாம் அவங்க எல்லாம் ஆங்கிலேய அடிவரடிகள் ஆங்கிலம் தான் பேசணும் பார்ப்பனியத்திற்கு கீழே இருந்து ஒரு ஒரு மக்கள் குழுவை முன்னேற்ற முடியாது அப்படின்ற கொள்கையில ஆங்கிலேயர்கள் தொடர்ச்சியாக சாதி ரீதியாக மக்களை அணுகவில்லை அப்படின்ற கொள்கையிலையும் அது நடந்துச்சு

காங்கிரஸ்ல மது ஒழிப்பு போராட்டம் தீவிரமா இருந்தது அந்த கட்சி எடுத்த முடிவுல தன்னை ஒரு பெரிய வேரணா காட்டிக்கணுங்கிறதுக்காக தோப்பு இருந்த தன்மை ஊடுங்கமா வேற ஏதாவது சப்ஜெக்ட் பேசுங்க எங்க இவர் இந்த ஈ வேற இந்த அண்ணா இந்த நாடு நாசமா போனது போதும் ஏதாவது வேற ஏதாவது நல்ல விஷயம் அதாவது ஒரு நான்கு பேர் அல்லது ஐந்து பேர் வந்து ஒரு விஷயத்தை எதிர்த்து பேசுறதுனால ஒட்டுமொத்த மக்களுடைய குரலா அது ஆகாது இல்லை அதனாலதான் தொடர்ச்சியா வந்து அவங்க அந்த கொள்கையை பின்பற்றக்கூடியவர்கள் அதனால் பலனடைந்து கொண்டிருக்கிறவங்க வந்து தொடர்ச்சியா ஆட்சி பொறுப்புல இருக்கிறாங்க அது இல்லாத மக்கள் வந்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறது தான் அது பற்றியான விவாதங்கள் அடுத்த முறையில இருக்கட்டும் சரி ஒரு நாட்டினுடைய பிரதமர் ஒரு மதத்தின் அடையாளமா இருக்கிறது சரிங்களா இந்தியாவினுடைய அடையாளம் இந்து சமயம் இந்தியா ஒரு இந்து நாடு இந்துக்கள் நாடற்ற அனாதைகள் அல்ல தமிழன் நாடற்ற அனாதை அல்ல எங்களுடைய கலாச்சாரம் எங்களுடைய பண்பாடு ஜெய் ஸ்ரீராம் வந்தே மாதரம் பாரத் மாதா கி ஜெய் புரியுதுங்களா அவர் அழகா சொன்னார் ஜெய் ஜவான் ஜெய் கிஷான் வந்தே மாதரம் என்று சொன்னார் நம்முடைய லால் பகதூர் சாஸ்திரி மகாத்மா காந்தியை சுட்ட உடனே ஹே ராம் அப்படின்னார் புரியுதுங்களா ராமனுடைய பெயரை சொன்னால் இந்த நாடு மதசார்புடைய நாடாகிவிடும் என்று யார் உங்களுக்கு சொன்னது சரி அப்படிப்பட்ட நீங்க முழுக்க முழுக்க நூறுக்கு நூற்றி ஒரு சதவீதம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பிரதமர் தமிழகத்திற்கு தமிழக நலனுக்கு என்று வரும்போது காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கிறதுக்கான உத்தரவை நாங்கள் இட முடியாது அப்படிங்கிறாங்க இல்ல அதற்கு தகுதியான மாநிலம் தமிழகம் கிடையாது அப்படிங்கிறாங்க அதற்கான ஏற்பாடுகளை மத்திய அரசாங்கம் செய்யும் முடியாதுன்னு அதனால் கையெல்லாம் விரிக்க முடியாதுமா இங்கே இருந்து இங்கே ஒரு பத்து எம்பி ஜெயிச்சிருந்தான்னு வச்சுக்கோங்க நாங்களும் போய் நரேந்திர மோடி கிட்ட எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வந்துருவோம் ஒன்றும் பிரச்சனை இல்லை நீங்கள் இங்கே ஊரா இந்த நாட்டை பிரிக்கணுங்கிறவனையும் இந்த நாட்டுக்கு எதிராக பேசுகிறவனையும் ஜெயிக்க வச்சிங்கன்னா எப்படி நடக்கும் ஐயா தொடர்ச்சியா நீங்க தான் சொல்றீங்க தமிழர்கள் அனாதை அல்ல அவங்களும் ஒரு பாட்டு நீங்க வந்து அவர்களுக்கு நாடற்றவர்கள் கிடைக்கும் எல்லாமே சொல்றீங்க அப்போ நீங்க இங்க முக்கியமான பிரமுகர்கள் இருக்கிறீங்க நீங்க நீங்க அந்த விஷயத்தை கொண்டு வரணும்னு நீங்க கேக்குறீங்க அமைக்கல கர்நாடகத்துல நடக்கிறது காங்கிரஸ் ஆட்சி யார் நடத்துறா கர்நாடகத்துல ஆட்சி சித்தராமையா நடத்துறாரு கர்நாடகத்துல யாரு மதசார்பற்ற தலைவர் உலகத்திலேயே அவர் தேவகவுடா அப்பா புள்ள கட்சி அவர் நடத்துறாரு இவங்க எல்லாம் தான் காவிரி பிரச்சனையில பாரபட்சமா திடீர்னு மோடி எதுக்கெடுத்தாலும் மோடியே எடுக்கிறீங்க மோடி என்ன காவிரியில் தன்பட அரசு பத்தி தான் நடுவரசு தான் நானும் சொல்றேன் வருஷமா இருந்ததுமா புரியுதுங்களா நீங்க காங்கிரஸ் காரங்க செய்யக்கூடிய நிச்சயமாக உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் மோ வாரியம் அமைக்கப்படும் மேலாண்மை வாரியம் அதுதான் நிரந்தர தீர்வு ஒருவேளை மோடி அரசியல் சார்போடு நடந்து கொண்டால் அதையும் இந்து மக்கள் கட்சி எதிர்க்கும் அதில் ஒன்று மாற்றுக்கிறது இல்லை மேலாண்மை வாரியம் கேட்டு தமிழ்நாடு முழுக்க ரயில் மறியல் போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் இப்பொழுதும் விவசாயிகளுடைய போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறோம் எல்லா விஷயங்கள்லையும் மோடி என்கிற ஆட்சியாளரையோ அரசையோ பின்பற்ற வேண்டும் என்கின்ற கருத்து எங்களுடைய கருத்து அல்ல ஆனால் நாங்கள் போராடுறதுக்கும் இந்த தீகா திமுக போராடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது நாங்கள் இந்த நாட்டை தமிழ்நாடுங்கிறோம் இந்த நாட்டை பாரத நாடுங்கிறோம் அவங்க இந்த நாட்டை திராவிட நாடுங்குறாங்க இல்லாத ஒரு கதையை சொல்லி அவங்க இந்த நாட்டில அவங்க மக்களை திசை திருப்புறாங்க விநாயகர் ஊர்வலத்தின் போது இங்கேயே உட்பட எங்கம்மா வருது விநாயகர் ஊர்வலத்துல கல கலவரம் நடக்குதா அல்லது இவங்க டிசம்பர் ஆறுல கலவரம் பண்றாங்களா ஐயா நீ எங்க கலவரம் நடக்குறீங்க சரிம்மா விநாயகர் நாங்க வேணா விநாயகர் வேணுனா அரபு நாட்டில இருக்கிற மேண்ணா உள்ள வச்சு பூட்டிக்கிறோம் கலவரம் இல்லாம இந்த நாட்ட வச்சிருக்கோம் பாக்கலாம் ஏங்க நாங்கள் எங்கள் ரோட்டில் எங்கள் பகுதியில் நாங்கள் பிறந்து வளர்ந்த பகுதியில் ஐஸ் ஹவுஸ் வழியாக நாங்கள் விநாயகர் எடுத்துகிட்டு போனால் என்னம்மா பிரச்சனை இதையாம பிரச்சனை ஆக்குறீங்க ஐயா பிரச்சனை ஆக்கல பிரச்சனை ஆக்கப்படுது யார் ஆக்குறாங்க ஆக்குவது யார் இல்ல கேட்டா நீங்க வந்து என்ன சொல்றீங்க இல்ல இல்ல அது வெளிய இருந்து வந்து கிரியேட் பண்ணாங்க அப்படினு போற போக்குல நீங்க வெறுமனே ஊர்வலம் போயிட்டு இருந்தா எது விநாயகர் ஊரோட வெறுமனே போகாம எப்படி போகுது

அதுல எந்த வழியா தப்பு கோயில் இருக்கும்போது மூணு மூணு தெருக்கா ஒரு மசூதி வந்த போது எங்காவது இந்துக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்களா அவங்க வரும்போது ஆமா வராது

வைணவ சமய கல்வி இருக்கா முஸ்லிம் மதரசா கல்வி இருக்குது என்ன கல்வி இருக்கு படிக்கிற பாடத்திலிருந்து அவங்க தனியா அவங்களுடைய பைபிள் ஸ்டடிய படிக்கிறாங்க அவங்க குரான படிக்கிறாங்க பணத்தை வாங்கி மானியம் பெறக்கூடிய கிறிஸ்தவ ஸ்கூல்கள் தான் நடத்துது இதுல எங்களுக்கு எங்கம்மா இந்து சமய கல்வி எங்க இருக்குது சொல்லுங்க நீங்களே நீங்க படிச்சீங்க எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க சரி இதுக்கான தீர்வு நீங்களே சொல்லுங்க இதுக்கான தீர்வு அரசாங்கம் இந்துக்களுக்கென்று கல்வி கற்பிக்க வேண்டும் இந்து சமய கல்வியை கொண்டு வரணும் அரசாங்கம் தமிழனுக்கு இராணுவ பயிற்சி கொடுக்கணும் இங்கே ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கணும் ஒரு டிசிப்ளின் வரணும் நீங்கள் சொல்கிறீங்களே ஊரோட போனால் ஒழுக்கமாக போகணும் அதை யார் ஆர்எஸ்எஸ் தான் கற்றுக் கொடுக்குது அதனால கல்வி எல்லாம் ஆர்எஸ்எஸ் ஷாக்கா நடத்தணும் அதெல்லாம் தான் இதுக்கு தீர்வு புரியுதுங்களா அதை விட்டு போட்டு இந்த இந்துக்களை ஒன்றுபடுத்துறதுக்கே மாட்டேங்கிறீங்க இந்த தமிழன் ஒன்று போடுறதுக்கே விட மாட்டேங்கிறீங்க எப்போ பார்த்தாலும் முஸ்லீம் ஒழுக்கமாக போகிறான் அஞ்சு வேலை தொடுகிறாங்கிறான் இவன் டெய்லி ஷாக்காக வாடனா வர மாட்டேங்கிறானே வேற என்னென்ன விஷயங்கள் தமிழகத்திற்கு அத்தியாவசிய தேவையாக இருக்குது தமிழகத்திற்கு இன்றைய அத்தியாவசிய தேவை தமிழகம் தாலிபான் மயமாகிக் கொண்டிருக்கிறது தமிழகம் ஐஎஸ்ஐஎஸ் உடைய கூடாரமாக மாறிக்கொண்டிருக்கிறது இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு இதை பற்றி கவலை இல்லை ஆகவே தமிழகத்திலே பெருகி வருகின்ற பயங்கரவாதம் தமிழகத்திலே ஜாதி கலவரத்தை தூண்டிவிடுகிற நக்சல் அமைப்புகள் தமிழகத்திலே தொண்டு நிறுவனம் என்கிற பெயரிலே தீண்டாமை என்கின்ற விஷயத்தை மேலும் மேலும் ஆழப்படுத்தக்கூடிய கிறிஸ்துவ தொண்டு நிறுவனங்கள் இவங்களுக்கெல்லாம் தடை விதிக்கணும் நதிநீர் இணைப்பு திட்டங்களை நிறைவேற்றணும் தமிழகத்தில் தமிழர் பண்பாடு கலாச்சாரம் இவற்றை பாதுகாக்கணும் லவ்ஜிகாத்தை முறியடிக்கணும் புரியுதுங்களா தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஆன்மீக உணர்வுகளை தமிழ்நாட்டில் சிறு மணல் கொள்ளையை தடுக்கணும் இது மாதிரி பல்வேறு விதமான பண்பாடு சார்ந்த விஷயங்கள் வரணும் தமிழ்நாட்டில் இந்த தேசவிரோத சக்திகள் முறியடிக்கப்படும் அதுக்கு அதுக்கு என்ன பண்ணணும் எங்கள் கட்சியை வளர்த்தணும் எல்லார்கிட்டையும் ஆதரவு கேட்குறேன் உலகத்தில் இருக்கிற எல்லா தமிழர்கிட்டையும் கேட்குறேன் புரியுதுங்களா தமிழ்நாட்டில் தமிழன் வாழ்ந்தால் தான் உலகத்தில் இருக்கிற எல்லா இடங்கள்லையும் தமிழை மரியாதையாக இருக்க முடியும் சொந்த நாட்டிலே தமிழை அகதியாகிட்டான்னு வச்சு இந்து மக்கள் கட்சியாக பாரதிய ஜனதாவா இந்து மக்கள் கட்சி நாங்கள் பிஜேபி அல்ல நாங்கள் வளமான தமிழகம் வலிமையான பாரதம் ஜெய் தமிழ்நாடு ஜெய் ஹிந்துஸ்தான் இந்து மக்கள் கட்சி ஜாதி கேட்காது ஜாதி சொல்லாது ஜாதி பார்க்காது இந்து என்று சொல்லுவோம் புரிதுங்களா இந்து மக்கள் கட்சி என்பது உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டு மொத்தமான தமிழர்களுடைய பிரதிநிதியாக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது மலேசியாவில் தமிழை ஹிந்துங்கிற தானே பாதிக்கப்படுறான் இலங்கையில ஏன் தமிழம் பாதிக்கப்பட்டான் அவன் ஹிந்துங்கிற காரணத்தினால மலேஷியால ஏன் தமிழம் பாதிக்கப்பட்டான் அவன் ஹிந்துங்கிற காரணத்தினால உலகத்தில் இருக்கிற எல்லா தமிழர்களும் இந்த ஹிந்து என்கின்ற அந்த அடிப்படையிலே பாதிக்கப்படுகிறார்கள் அதற்கு ஒரே தீர்வு இந்து ஒற்றுமை தான் அகதிகள் முகாமுக்கு போயிருக்கீங்களா போயிருக்கிறோமா நிறைய அங்கே இருக்கக்கூடிய இந்த அகதிங்கிற வார்த்தை இந்தியாவில் வந்து இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம் அவங்க எங்கள் கொடி உறவுகள் அவங்கள அகதிகள்னு சொல்கிறது சரியல்ல அவங்களுக்கு இந்திய குடியுரிமை கொடுக்கணும் புரியுதுங்களா இதெல்லாம் எங்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு நீங்கள் வந்து உலகத்தில் எங்கே இந்துக்கள் இருந்தாலும் எங்கே தமிழர்கள் இருந்தாலும் அவர்களுக்கு இங்கே குடியுரிமை இருக்கணும் நிச்சயமாக ஐயா நீங்கள் உங்களுடைய நேரத்தை எங்களுக்காக செலவிட்டு நிறைய விஷயங்கள் பேசணும் மிக்க மகிழ்ச்சி நன்றி இதில் விவாதம் செய்வது என்னுடைய நோக்கம் அல்ல இந்து இயக்கங்கள் குறித்த தவறான புரிதலை போக்குவது தான் அதற்கு உங்களுடைய ஐபிசி தமிழ் இந்த தொலைக்காட்சி எனக்கு உதவி புரிந்திருக்கிறது என்று நினைக்கின்றேன் தொடர்ந்து இத்தகைய நிகழ்ச்சிகளிலே சந்திப்போம் இந்து கடைகளில் தமிழர் கடைகளில் இந்து தயாரிப்புகளை தமிழர் தயாரிப்புகளையே வாங்குவோம் இந்துவாக வாழ்வோம் தமிழனாக தலைமை நிற்போம் தமிழீழம் மலரும் வரை ஓயாது உழைப்போம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்த்திருப்பீங்க இந்து மக்கள் கட்சியின் தலைவர் திரு அர்ஜுன் சம்பத் அவர்கள் நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருந்தாரு நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம் மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் வணக்கம்